Nee Naan Kaadhal serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம ராகவ் வந்து எப்படியாச்சும் அபிக்கும் விக்னேஷ்க்கும் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடணும், அப்படி நடந்தால் தான் தன்னோட அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பயந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் வந்து நம்ம விக்னேஷ் தாலி கட்ட போகிற நேரம் வரைக்கும் போயிடுறாப்புல. ஆனால் அந்த நேரம் பார்த்து அந்த மண்டபத்துலேயே ஒரு வீடியோ டிவியில் ஓடுது. ஸோ அது ஒன்றும் புதிய வீடியோலாம் இல்லைங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவும் அபியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சோசியல் மீடியாவிலலாம் ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆனிச்சு இல்லையா? ஸோ அந்த வீடியோ தான் இப்போ மண்டபத்துலேயும் ஓட ஆரம்பிக்குது. இதை பார்க்குற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க, கல்யாணத்தையே நிப்பாட்டிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ராகவ் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. ஏற்கனவே அபி மேலே தான் பயங்கர கோவத்தில் இருக்கிறாப்புல நம்ம ராகவ். ஸோ இப்போ இந்த வீடியோ ஓடினதுக்கு காரணமும் அபியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா லெட்ரு வந்து அப்படி எழுதி வச்சுருக்காங்க இல்லையா, சுந்தரி அபி எழுதுன மாதிரி. ஸோ இதுக்கும் காரணம் அபி தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அபி மேலே தான் கோவப்பட போகிறாரு. ஸோ சீரியல் கதை பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவ் அபியை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு கோயிலில் வச்சு தாலி கட்டணும். அது அடுத்த வாரம் நடக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.